ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஹலிமா விலாங்ஸ் இன்றைக்கி என்ன கதை கேட்க பொறுங்கள் பொறமுன்னா அதிசய குதிரை ராமனின் கதை கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் திரும்ப இந்த மாதிரி கதை கேட்பதற்காக கிருஷ்ணா தேவராயரின் படைகள் குதிரை படையும் ஒன்று குதிரைப்படையும் வலிமை உள்ளதாக இருந்தது சண்டையில்லாத காலங்களில் குதிரைகளை பராமரிக்க மந்திரிகளில் ஒருவர் ஒரு யோசனை செய் சொன்னார் அதாவது ஒரு ஒரு வீட்டிற்கு ஒரு குதிரையும் அதற்கு தீனி போடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையும் கொடுக்கப்பட்டு வந் வந்தது அத்தொகையை பெற்று கொண்டு வந்து அத்தொகையை பெற்றுக்கொண்டு குதிரையை நன்கு ஊட்டளித்து வளர்த்தனர் அதேபோல் தெனலிராமனும் ஒரு குதிரை கொடுக்கப்பட்டது ஆனால் தெனே தெனாலிராமனோ ஒரு சிறிய கொண்ட கையில் குதிரை அடைத்து வைத்து புல் போடுவதற்கு மட்டுமே ஒரு சிறிய துவரம் வைத்திருந்தான் அந்த துவரத்தின் வழியாக புல்லை நீட்டியவுடன் குதிரை விடுக்கென வாயால் கவ்வி கொள்ளும் மிகவும் சிறிய சிறியதளவு புல் மட்டுமே தினமும் போட்டு வந்தான் அதனால் குதிரை எலும்பும் தோலுமாக நெஞ்சமாக இருந்தது குதிரைக்கு தீனி பாங்கி போடும் பணத்தில் தனியிலாமன் நான்கு உண்டு கொழுந்தான் ஒரு நாள் குதிரைகள் எப்படி வைக்கின்றன என்று காண அனைவருக்கும் செய்தி அனுப்பி குதிரைகளை அரண்மனைக்கு வரவழைத்தார் மன்னர் அதன்படி குதிரைகள் அனைத்தும் அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டன மன்னர் குதிரைகளை பார்வையிட்டார் குதிரைகள் அனைத்தும் மிக திருப்பதியாக இருந்ததால் மன்னர் மகிழ்ச்சி அடைந்தார் அங்கிருந்த தென்னெலிராமனை அழைத்து உன் குதிரை ஏன் கொண்டு வரவில்லை என்ன மன்னர் கேட்டார் அதற்கு தென்னெலிரா முரட்டுத்தனமாக இருக்கிறது அதை என்னால் அடக்க முடியவில்லை அதனால் தான் இங்கே கொண்டு வரவில்லை என்றான் குதிரைப்படை தலைவரை என்னுடன் அனுப்புங்கள் அவரிடம் கொடுத்து அனுப்புகிறேன் என்றான் இதை உண்மை என்று நம்பிய மன்னர் குதிரைப்படைத் தலைவனை தெனநீ தெனிராமனுடன் அனுப்பினார் குதிரைப்படை தலைவருக்கு நீண்ட தாடி உண்டு குதிரைப்படை தலைவரும் அந்த துவரத்தின் வழியாக குதிரை எட்டி பார்த்தார் உடனே குதிரை அது அது புல்தான் என்று நினைத்து அவரது தாடியை கவி பிடித்து கொண்டது வழி பொறுக்க மாட்டாத குதிரை படை தலைவன் எவ்வளவோ முயன்றும் தாடியை குதிரை குதிரையிடமிருந்து விடுவிக்க முடியவில்லை இச்செய்தி மன்னருக்கு எட்டியது மன்னரும் உண்மையிலே இது முரட்டு குதிரைதான் இருக்கும் என்று எண்ணி தெலனி தெனலிராமன் வீட்டுக்கு விரைந்தார் அங்கு குதிரையின் வாயில் குதிரைப்படை தலைவரின் தாடி சிக்கியிருப்பதை அறிந்த அந்த கொட்டக்கையை பறிக்க பறிக்க செய்தார் பின்னர் குதிரையை பார்த்தா குதிரை எலும்பும் தோலுமாக நிற்பதற்கு கூட சக்தியற்று இருப்பதை கண்டு மன்னர் கோபம் கொண்டு அதன் காரணத்தை தெனே தெனலிராமனிடம் கேட்டார் அதற்கு தெனலிராமன் இவ்வாறு சக்தியற்று இருக்கும் குதிரை குதிரைப்படைத்தலைவனின் தாடிய கவி கவி கொண்டு விடமாட்டி என்கிறது நான்கு உணவு ஊட்டி வளர்த்திருந்தால் குதிரைப்படைத்தலைவனின் கதி அதே கதிதான் ஆகியிருக்கும் என்றான் இதைக் கேட்ட மன்னன் கோவத்திலும் சிரித்து விட்டான் பின்னர் தென்னிலே ராமனை மன்னித்து விட்டார் கதை முடிந்தது சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் மை சேனல் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்